மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீ என்ன பண்ண போற, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை, நான் போனேன், போயிட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சிட்டிக்கிட்ட போய் நல்லா 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீ எதுக்கு அந்த ரவுடி பையிலலாம் போய் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஆமாம், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, உங்களை திட்டினா அதனால தான் நான் போய் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ போய் பேசுறத விட எல்லாத்துக்குமே காரணமே உன் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. என்னங்க எப்போ பார்த்தாலும் என் தம்பின்னு சொல்கிறீங்க, நானும் அவன்கிட்ட எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் அந்த சிட்டி கூட போய் சுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு, அவன் கேட்க மாட்றான், கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரிங்க, உங்களுக்கு என்னங்க அந்த சின்ன பையன் மேலே அவ்வளோ கோவம் வருது உங்களுக்கு, என் தம்பி என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது முத்துக்கு. அங்கேருந்து கிளம்பிட்டாரு. முத்து ஆட்டோவில் போயிட்டு இருக்காரு. வா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு. கட்சி மீட்டிங், கட்சிக்காரங்களாம் இங்கே தான் இருக்காங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு உள்ளே கூப்பிடுறாரு. இல்லை இல்லை நான் வரல, எனக்கு வேலை இருக்குது. என்ன முத்து ஆட்டோலாம் ஓட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம், அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதை சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி வா உள்ளே வா, என்னோட கட்சிக்காரங்களாம் உனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உள்ளேயும் போகிறாரு. போனவுடனே என்னது என்ன எல்லாம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கட்சிக்காரர் கேட்குறாரு. 250 ஜோடிக்கு ஃப்ரீயாக கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை 7-8 ஜோடி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னது 7-8 ஜோடி கம்மியாக இருக்கா, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும், தேடு போ, இன்னும் 2 நாள் தான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதுக்குள்ளே நான் தேடிடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த மாலை வாங்குறவங்க இருக்காங்கல்ல, அவனும் ஓடி போயிட்டான். என்னது அவன் ஓடி போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அந்த கட்சிக்காரர் எழுந்து அடிக்கிறாரு அவங்க முத்துவோட ஃப்ரெண்டை. எவ்வளோ தைரியம் தான் இப்படி பேசுவ, உன்னை நம்பி ஒரு வேலையை சொன்னால் இப்படி தான் பண்ணுவியா, மாலை இல்லை ஜோடி இல்லைன்னு எல்லாமே கரெக்டாக நடக்கணும், புரியுதா, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மாலையா மீனா கட்டுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் கட்டுவாங்க. சரி எனக்கு ஒரு 500 மாலை வேணும், 20,000 ரூபா பணம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்காரர் சொல்கிறாரு. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வாங்கிக்கிறாரு. 20,000 ரூபா பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட வராரு. அவங்க அப்பா அப்பதான் வாசல்ல வர்றாரு. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ஏன்டா இப்படி அலற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா முதல்ல வாப்பா, நீ வந்து உட்காருப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. நீ போப்பா, போய் மீனாவை கூப்பிடுப்பா, நடந்ததெல்லாம் சொல்லுப்பா, நான் தான் சொன்னேன்ல 500 மாலை வேணும், அதுவும் 2 நாள் தான்ப்பா டைம் இருக்கு, பணம்லாம் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஏன்ப்பா அதை நீயே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. இங்கே பாருமா, யாரோ மாலைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம், ஏதோ 500 மாலை வேணுமா, 250 ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம், அதனால 500 மாலை வேணும்னு 20,000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. அவ்வளோ மாலை எப்படி 2 நாளில் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ஆர்டர் பெருசா இருக்கு, கட்டி தானே ஆகணும் நம்ம, அப்பதான் நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு.
சரி அம்மா தங்கச்சி எல்லாரையும் நான் கூப்பிடுறேன், ஆனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்தரலாம்ப்பா, சரி பூ போய் வாங்கிட்டு வரணும், வண்டி செலவுலாம் வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் சூப்பர் டிரைவர் இருக்காரு, நானே வரேன், ரொம்ப கம்மி ரேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படின்னா மாலை எல்லாமே நானும் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. முத்து அங்கேருந்து போகிறாரு. மீனா பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே வாக்கிங் போகும்போது சொல்கிறாரு, இங்கே பாரு ரோகிணி, எனக்கு நல்ல வேலை கிடச்சிச்சு, ஒரு கார் மட்டும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் மனோஜ் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. எனக்கு தான் நல்ல வேலை கிடச்சிச்சு இல்லை, 14 லட்ச ரூபா இருந்தால் வேலை ரெடி, பணம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீ என்ன தங்க சுரங்கம் ஏதாவது வச்சிருக்கியா நான் ஏது மனோஜ் அவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதான் உங்கள் அப்பா இருக்கார்ல, கேட்டு பாரு எப்படியாவது பணம், நான் ஒரு நல்ல வேலைக்கு போனால் உனக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பாரு மனோஜ், தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத, என்னை கோவப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வராங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேர் பைக்கில் வந்து நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட வராங்க. டேய் யாரா நீங்கள், எதுக்குடா கிட்ட வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணிக்குது தெரியுமா, பேங்க்கில் லோன் வாங்கிட்டு கட்டாமல் ஓடிடுச்சு. அவங்க போய் கேட்டால் அந்த பொண்ணே இல்லை, வீடெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருக்கணும், நல்லா ஏமாத்துற சரியான ஃப்ராடாக இருப்ப போல நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இங்கே பாருங்கள், திட்டுற வெள்ளம் வச்சுக்காதீங்க, நானும் பணம் கட்டணும், பேங்க்கை வந்து பார்க்கணும் தான் நினச்சேன். என்ன நினச்ச? நல்லா நினச்சேன். ஒன்றை வந்து பிடிக்கிறதுக்குள்ளே எங்கள் உயிர் போகுது, சுற்றி சுற்றி கடன் வாங்கிட்டு ஓடிடுவீங்களா? அவ்வளோதான், நீங்கள் பணம்லாம் கரெக்டாக வரணும், இல்லை நான் கட்டிடுறேன், அப்படி பணம் கட்டலை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் மேனேஜர் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. சரி உன்னோட ஐடி கார்டை எடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. உன்னோட ஐடி கார்டை எடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட ஐடி கார்டை எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருமா, பணம் கரெக்டாக வரணும், வரல உன் புருஷனை தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிருவோம், உன்னை எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மனோஜ் ஃபீல் பண்ணுறாரு. அங்கேருந்து அவங்க போகிறாங்க. அப்படியே வராரு. நில்லு ரோகிணி நில்லு, எதுக்காக நீ கடன் வாங்கின? இல்லை என் ஃப்ரெண்டு கடன் வாங்கி கொடுத்தேன். என்னது உங்கள் ஃப்ரெண்டு கடன் வாங்கி கொடுத்தியா? சரி அதுக்காக அதை கட்ட வேணாமா, என்ன இவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை மனோஜ் கேட்குறாரு. ரோகிணி நீ 27 லட்சம் ரூபா